இறைவன் சாதாரணமானவன் அல்ல. இந்த வையகத்தை அளந்து பாவிக்க வந்த அருள் பெரும் ஜோதி, இந்த உலகத்தின் எவ்விதத்திலும் சிறப்பு கொடுக்க வந்த இறைவன், நம்மை காப்பதற்காக வந்த தலைவன். அவன் யாருக்கும் பாட்டனும் அல்ல, பூட்டனும் அல்ல, எவனுக்கும் அண்டியிட பிறந்தவனும் அல்ல. ஐயாவுக்கு முத்துக்குட்டி என்ற பெயரே கிடையாது. அகிலத்திரட்டுக்குள்ளே நுழைத்து பார்த்தால் ஒவ்வொரு வரிகளிலும் ஆணித்தரமாக அடித்து வைத்திருக்கிறார். ஆண்டியை போலே தான் வந்தான், ஆனா ஆண்டி அல்ல. பண்டாரம் போலே வந்தான், ஆனால் பண்டாரம் அல்ல. அவன் யார் என்றார்? எவரெவர் இருந்து மணியம் பண்ண வேணும் எந்த முக்கால் அடிக்குள் தானே சிவனே.
பண்ண வேணுமானாலும் சிவனே ஐயா
எவர் எவர் இருந்து மணியம் பண்ண வேண்டும் என்றாலும் எந்த முக்கால் அடிக்குள் தானே என்று சொன்னவனா பண்டாரம் பரதேசியாக வர முடியும்? அவன் யார்? சிந்தி கிடக்குமயிர் வந்து சீமை அழிந்து போமே சிவனே.
வந்து மோடிந்து விட்டால் சிவனே ஐயா
அவிழ்ந்து வைத்திருக்கிற கொண்டையை முடியக்கூடிய நேரம் கூட ஆகாது இந்த உலகம் அழிஞ்சு போங்கிறார். சிந்தி கிடக்கும் மயிர் பந்து முடிந்து விட்டால் சீமை அழிந்து போமே சிவனே ஐயான்னு. அப்ப ஐயா ஒரு சொடக்கு போல தாங்குமா? கண்ணி வைக்கும் நேரமோ இந்த கலியன் இருப்பதெல்லாம் சிவனே.
கைதட்டும் பொழுதோ சிவனே ஐயா
கண் இமைக்கும் நேரமோ கை தொட்டும் போற ஒரு சொடக்கு போடுற நேரம் தான். ஒரு சொடக்கு போடுற நேரத்தில் வந்ததுதான் சுனாமி. டம்முன்னு பூமி வெடிச்சது. வெடிச்ச நேரம் எந்த நேரம்னு கூட அளவிட முடியாது. ஆனால் இரண்டரை லட்சம் பேர்களை காவு கொண்டு வந்தது. யாரால் முடியும்? கோலே நெடியும் அலையனுவா
கோலங்கட்டி ஆடுகிறான்
ஏ கூத்தாடி சித்தானுவா.
என் சித்து வித்தை யார் அறிவான்?
கோல நெடு மாலையன் கோலங்கட்டி ஆடுகிறான். அவனுடைய ஆட்டத்துக்குள்ளே மாட்டி கிடக்கிறோம். அவருடைய சித்துவத்தை யாராவது அறிய முடியுமா?
முடியாது முடியாது.
பாட்டனோ பூட்டனோனா.
பாரசித்து வித்தைக்காரன்
இது சாதாரண இறைவன் அல்ல, இது பரம்பொருள். இங்கே அமர்ந்திருக்கிறன்னா ஏதோ ஒரு ஜெயர்ல ஒரு நாமத்தை வச்சு ஒரு மாலையை போட்டு வச்சுக்கோ, இது என்னடா சாமின்னு நாலு பேர் கேலியும் கிண்டலும் பண்ண, அது அப்படித்தான் இருக்கும். ஆனா அதுக்குள்ளதான் இருக்கு பெரிய பரம்பொருளே. இந்த வையகத்தை ஆள வந்த இறைவன் அவன். அவன் யாருக்கும் மனிதனாக இருந்து அருள் கொடுத்தானே தவிர மனிதன் அல்ல. ஆனா ஐயாவை விட்டானா? டே அவர் மாட்டாத இடத்துல மாட்டினால அவன் அவன் என்ன சொன்னா? பனையேறி சாமின்னா, பண்டார கிழவன்னா, பனையேறி பைசா பத்தலன்னு சொல்லி பண்டார வேஷம் போட்டிருக்கான் ஐயாவை போட்டு கேலியும் கிண்டலும் பண்ணானே. ஐயாவே சொல்லுகிறார், உங்கள் குல தெய்வம் என்று
என்னை உபசரிப்பார் யாரும் இல்லை.
எப்பா உங்கள் குல தெய்வம் என்று என்னை உபசரிப்பார் யாரும் இல்லையே மக்கா. உண்மைதானே? டே ஆயிடையர் குலத்திலே வந்த கண்ணனை இன்னைக்கும் இப்படி பூணூல் போட்டவங்க கும்பிடுறா, வீட்டுக்குள்ள வச்சு சாமியை வச்சு கும்பிடுறா. அந்த கண்ணனை கோனான்னு நினைக்கல, இடையன்னு நினைக்கல. புலைய இனத்துல வந்தார் சிவபெருமா, அவனை வச்சு வணங்குறான். சத்திரிய குலத்துல வந்த ராமனை கும்பிடுறான். ஆனா நம்ம அப்பனை கும்பிட்டா சொல்லிடுவேன், அது நாடார் சாமி இல்லையா, அதெல்லாம் ஒரு பாட்டம் தானே. ஏன் எங்க ஊர் பக்கத்துல இருக்கிற ஒரு சின்ன கிராமத்துக்குள்ள ஐயா வழியே போகப்படாது. யார யாரில்ல எல்லாம் சித்தப்ப பெரியப்ப மக்கள் தான், ஆனாலும் போகப்படாது. ஏன் பாட்டம் யாரையோ செத்து போனவனை கும்பிடும், நம்ம ஏன் கும்பிடணும்? இப்படியே சொல்றாங்க ஐயா. அவன் பாட்டனை புட்டனுக்கு சொல்லிருப்பான், நான் கும்பிட முடியுமா? நம்ம அப்படியெல்லாம் கும்பிட முடியாது. இப்படியே பண்ணக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு நம்முடைய வழியை சில பேர்கள் தரம் தாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த வேஷம் போடுற கூட்டம் அல்ல இது. மேடைக்கு மேடை ஐயாவளி மேடை பண்றோம், தலைப்பாய கட்டிக்கிட்டோம், அல்லேலூயா பார்த்த உடனே எல்லாத்தையும் அழிச்சுக்கிட்டோம், அல்லாஹ் போடுறோம், தொப்பியை வச்சுட்டும் பாடுற கூட்டம் அல்ல இது. இவனுக்கென்றே வாழுவது, இவரையே பாடுவது, அவர் காலிலே விழுந்து சாவது என்ற வெறித்தனத்தோடு வந்து கொண்டிருக்கிறோம். எவனுக்கும் அல்ல வைகுண்டருக்கே பறை வாழுவது அல்லாமல் பொய்குண்ட மற்றோர்க்கு புத்தியையும் தஞ்சாதே. அவன் அவன் கெடு முதல் அவன் அவன் வைத்தாளு. இனி எவன் எவனுக்கும் பதற இனி மனைய வேண்டாமே. ஐயாவுக்கு பயப்பட்டு வாழுங்க மக்கா, அதுதான் பெரிய சிறப்பு.